சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அவரும் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது, சனி எட்டில் இருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு பக்கம் கவனமாக எடுத்து வைங்க. தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. திரும்ப வருவதற்கான அந்த பணம் வாய்ப்பு இல்லை. எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக நீங்கள் இந்த வாரம் இருங்க. இந்த வாரத்தில் பொருளாதார சூழ்நிலைகள் பெருசாக இல்லை. எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதற்கு மேலே செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமானா நார்மலாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஸ்பெஷலாக எதுவும் பண்ண வேண்டாம். எல்லாமே நமக்கு கை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக தான் இருக்குது. ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அண்டர் எஜுகேஷன் சரி, ஹையர் ஸ்டடியும் சரி. பட் அதே சமயத்தில் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறேன், அல்லது அதர் கண்ட்ரி அல்லது அப்ராட் போகணுன்னு ஆசைப்பட்றேங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய வேலை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனிதான் எட்டாம் இடத்துல இருக்கார். வேலை இருக்குது, வேலையில் நிறைய தடை இருக்குது அல்லது போராட்டம் இருக்குது. ஸோ வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அதனால் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல என்ன நினைக்காதீங்க. வேலை இருக்கா, இதை மட்டும் இந்த வாரம் பாருங்கள். அதுலேயும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸும் நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை, கையில் பணம் தனம் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எதுவுமே கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பைரவரை நல்லா கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.